ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தாத்தா பாட்டிலாம் புதிர் போட்டு பேசுவாங்க இல்லையா, அந்த புதிரோடு சேர்ந்த கதை இன்னைக்கு பார்க்கலாம். என்னன்னு பார்க்கலாமா? ஒரு தாத்தா வந்து வழியில் போகிற பொண்ணுகிட்ட ஒரு மரம் ஏறி ஒரு மரம் வீசி ஒரு மரம் பூசி ஒரு மரம் பிடிச்சி போகிறவரின் பெண்ணே உன் வீடு எங்கன்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லிச்சான், பானைக்கும் பாலுக்கும் நடுவே ஊசிக்கும் நூலுக்கும் அருகே அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு தாத்தா சொன்னாராம், உன்னை எப்போ வந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லிச்சான், ஒரு ராஜா செத்து மறு ராஜா பட்டாசோட வந்தால் பார்க்கலாம் அப்படின்னு. இதுக்கு அர்த்தம் புரியல, நான் சொல்கிறேன், முடிஞ்சால் முழுசாக கேளுங்க. ஒரு மரம் ஏரிங்கிறது அந்த காலத்துலலாம் ராஜாக்கள் மரத்தில் தான் செப்பல் செஞ்சு போடுவாங்க இல்லையா. ஒரு மரம் ஏறி ஒரு மரம் வீசுங்கிறது விசிறி, ஒரு மரம் பூசிங்கிறது சந்தனம், ஒரு மரம் பிடிச்சுங்கிறது கைத்தடி. பிடிச்சு போறவரின் பெண்ணே உன் வீடு எங்கன்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லிச்சான், என் வீடு பானைக்கும் பாலுக்கும் நடுவே அப்படின்னு சொல்லிச்சான். அதாவது என்னன்னா, பானைங்கிறது கொசம வீடு, பாலுங்கிறது இடையன் வீடு, அவங்க ரெண்டு பேர்த்து வீட்டுக்கும் நடுவில் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிச்சான். அதுக்கு அவரு உன்னை எப்போ வந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லிச்சான், ஒரு ராஜா செத்து மறு ராஜா பட்டாசோட வந்தால் பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு ராஜாங்கிறது சூரியன், இன்னொரு ராஜாங்கிறது நிலா, பட்டாசுங்கிறது நட்சத்திரம். அதாவது சூரியன் மறைஞ்சு நிலா உதிச்சு நட்சத்திரம் வரும்போது என்னை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். இந்த கதை இன்ட்ரெஸ்டாக இருக்குல்ல? இது மாதிரி நிறைய கதைகள் பார்க்கணுன்னா நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.